Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
Tamil திரைப்படங்கள்ல அதிகமாக இந்து சமயம் பற்றியோ அல்லது நம்முடைய பக்தி திரைப்படங்களோ இல்ல அது சம்பந்தமான காட்சிகளோ அதிகம் வர்றதில்லையே, ஏன் சார்?
இப்போ குறிப்பாக கடந்த ஒரு 6-7 ஆண்டுகளாக Tamil திரைப்படங்கள்ல ஒரு நக்சல் மனோபாவங்களும் இந்து மதத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்வதும் அந்த ஒரு கடவுளுக்கு எதிரான கருத்துக்களையும் சொல்வது, இதெல்லாம் விதைக்கப்படுவது, இதெல்லாம் தான் நகர நக்சல்கள் மனோபாவம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் உள்ள வந்துருச்சு. அது வந்து இந்துக்கள், குறிப்பாக இந்துக்களுடைய ஃபெய்த்தெல்லாம் கேலி பண்றது, அது மாதிரி வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கும் திருவிளையாடல் படமோ சரஸ்வதியின் சபதம் படமோ போடும்போது டெலிவிஷன்ல அப்படி உட்கார்ந்துடுறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, ஓரளவுக்கு மேல மனுஷனுக்கு வந்து பணம் அதிகமா போச்சுன்னா அவ்வளவுதான், நமக்கு கடவுள்லாம் நமக்கு கீழே தான் அப்படிங்கிற ஒரு அகந்தை வருது. ஆனால் இந்த கொரோனா வந்த பிறகு உலகம் முழுக்க செத்து போறவெல்லாம் யாருன்னு பார்த்தா 27 மாடி ஹோட்டல் வச்சுக்கிற அந்த ஹோட்டலுக்கு சொந்தக்காரன், 40 மாடி ஹோட்டல் வச்சுக்கிற ஹோட்டலுக்கு சொந்தக்காரன், 200 கப்பலுக்கு சொந்தக்காரனான ஒரு பெரிய அவங்க தான் செத்து போறாங்க. அப்போ பணம் இதுல ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிடுச்சு. நான் வந்து எனக்கு வந்து full of peace of mind இருக்கு, சந்தோஷமா இருக்கும் ஃபேமிலியில. எங்க பைக்க டச் விட்டுமாங்க, சரி இப்படியே தொட்டுக்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் என் வீட்டுல 90 இயர்ஸ்ல இருந்து 2 வயசு வரைக்கும் எல்லாருமே இருக்கும். ஸோ நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு by worrying you cannot solve any problem. அந்த கவலைகளையும் கஷ்டத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும். ஒரு சின்ன கதை சொல்றேன். சகாதேவ நாடி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சகாதேவன், பஞ்சபாண்டவர்கள் அந்த சகாதேவனுடைய அப்பா பாண்டு இறக்கும் பொழுது இன்னும் ஒரு வினாடி 2-3 நிமிஷம் செத்து போயிடுவார். அவர் சொல்றாரு, நான் செத்து போயிட்டா என்னை வந்து தயவு செஞ்சு எரிச்சிடாதீங்க, என் பாடி அப்படியே பிச்சு தின்னுடுங்க, உங்க எல்லாருக்குமே எதிர்காலத்தை உணரக்கூடிய மிகப்பெரிய பவர் வந்துடும் அப்படின்றாரு. அப்ப கிருஷ்ணர் வராரு, என்ன திரு திரு முழிக்கிறீங்கன்னா, இல்ல அப்பா இது மாதிரி சொல்லிட்டு செத்து போயிட்டார். ஏய் அறிவு இருக்கா, அந்த ஆள் தான் சாகிறதுக்கு முன்னாடி சொன்னா உடம்ப யாராவது பிச்சு திம்பாங்களா, அதை அப்பாவை எப்படி தகனம் பண்ணணுமோ அது மாதிரி பண்ணணும், வா போய் விறகு எடுத்துட்டு வருவோன்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டு, சகாதேவா நீ மட்டும் இங்கே இரு, என் மிருகங்க வந்து பாடி இழுத்துன்னு போயிடாத பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சகாதேவனுக்கு அப்பா சொன்னது வந்தோடனே சரி அப்பா சொன்னதையும் கேட்கணும்னு தோன்றது, கிருஷ்ணர் சொன்னதையும் கேட்கணும். அதனால அப்பாவுடைய சுண்டு விரல் கிட்ட கொஞ்சோண்டு ஒடிச்சு சாப்பிட்டுறோம். சாப்பிட்ட பிறகு பார்த்தா அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் இருக்கு. அப்போ எல்லாரும் அந்த விறகை எடுத்துக்கிட்டு வராங்க. எல்லாரும் தலையில வச்சுட்டு முடியாம, ஏன்னா ஒரு பாடியை எரிக்கணும், அதுக்கு உண்டான விறகை எடுத்துட்டு எல்லாரும் வராங்க. வரும்போது கிருஷ்ணர் அப்பா மகரானா, கிருஷ்ணர் தலைமையில விறகே இல்லை, அவர் தலைக்கு மேல விறகு மிதந்துகிட்டு வருது. வந்தோடனே எல்லாரும் விறகு வச்சுட்டுப்பா எப்பா டயர்டா இருக்கு அதுக்கு மேல சொல்றாங்க. கிருஷ்ணரை கூப்பிட்டு எல்லாரும் விறகு வெயிட்டு தூக்கின்னு வந்தாங்க, நீ வெயிட்டே தூக்கலையே கிருஷ்ணா, தலைக்கு மேல அது மிதந்து வருது அப்படின்னு கிருஷ்ணர் இன்னும் தள்ளி ஆயிடுச்சு போய் என்ன பண்ண அப்பா பாடியில இருந்து என்ன பண்ணேன்னு கேக்குறாரு. இல்ல இது மாதிரி சுண்டு விரலை சாப்பிட்டேன். சோ உனக்கு உலக எதிர்காலத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய, ஆனால் இத நீ மட்டும் தான் வச்சுக்கணும், பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஆனா அதுக்குள்ள கர்வம் தலைக்கு ஏறிடுது. எதை நினைச்சாலும் அவனுக்கு தெரியுது ஃபியூச்சர். அந்த மாதிரி இருக்கும்போது துரியோதனனே போருக்கு நாளை கேட்கும் பொழுது துரியோதனுக்கு நாள் குறிச்சு கொடுக்கும். துரியோதனுக்கு நாள் குறிச்சா நான் தான் துரியோதனுக்கு வேற. அப்பெல்லாம் இந்த சண்டைங்கிறது வேற. ஆனால் உறவுகளுக்கு உண்டான எல்லாத்தையும் செய்யறான். ஆனா கடைசியில போர்ல பார்த்தா கர்ணன் வந்து இவங்களுடைய சகோதரன் அந்த லாஸ்ட் மினிட்ல வார்ல தெரியுது, கர்ணன் செத்து போயிடுறான். அப்ப திடீர்னு இவன் கிருஷ்ணா கிட்ட வந்து, கிருஷ்ணா ஜோசியம் எல்லாம் பொய்ன்னு நினைக்கிறேன், எல்லாமே பொய், நம்ப முடியாது. ஏன் கிருஷ்ணன் எத்தனையோ விஷயத்த சொன்னேன், போருக்கு கொடுத்தேன், ஆனா கடைசியில ஜெயிச்சது பாண்டவர்கள். துரியோதனுக்கு இது பண்ண இது ஜெயிச்சேன். கடைசியில பார்த்தா கர்ணன் என்னுடைய சகோதரங்கிறதும் எங்களுக்கு தெரியாத போச்சு. அப்புறம் இது என்ன ஜோசியம்? உடனே கிருஷ்ணன் கேட்டாங்க, எல்லாத்தையும் நீ சொல்லிட்டா அப்புறம் நான் எதுக்கு அப்படின்னு. அப்பதான் பலாரம் அரைஞ்ச மாதிரி இருந்துதான். கடவுள்ங்கிறவர் நீ 99% ஜோசியத்தை சொன்னால் கூட அந்த ஒரு நிமிடத்தை, அந்த 1% தீர்மானிக்கிறது கடவுள். அதுதான் கிருஷ்ணார்ப்பண மஸ்துங்கிறாங்க, எல்லாம் சொல்றாங்க. சில பேர் அவ்வளவு பெரிய ஜோசியர் பார்த்தாரு, எப்படி இது கண்ணை மறைச்சிருச்சு அவருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா விதியால் மதியை வெல்லலாம், அத மதியால் விதியை வெல்லலாம், ரெண்டு இருக்கு. அதனால வந்து மதியால் விதியை வெல்ல முடியும், ஆனா மதியால வெல்ல முடியாத விதின்னு ஒண்ணு இருக்கு. அந்த மாதிரியான சில விஷயங்கள். பரீட்சித்து மகாராஜா வந்து யாரோ ஒருத்தருக்கு வந்து தண்ணி கேட்க போகும்பொழுது அவர் தண்ணி கொடுக்கலன்னொடனே என்ன பண்ணிடுறாரு, அந்த இது ஒரு செத்த பாம்பை போய் அந்த முனிவர் மேல போடுறா. அவர் பையன் வந்து பார்த்து, யார் இப்படி பண்ணது, இவன் 7வது நாள் பாம்பு கடிச்சு செத்து போடுவான். அப்போ அந்த ராஜாவுக்கே தெரிஞ்சு போயிடுது நம்ம தப்பு பண்ணிட்டோம். அப்போ அவர் வந்து வியாசர்கிட்ட சொல்றாரு, இது மாதிரி உலகத்துல இறக்க போற தேதி யாருக்கும் தெரியாது, எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா போகும்போது நான் நல்ல விஷயம் பண்ணிட்டு போகும்போது சொல்ற போது அப்ப நான் என் பையனை அனுப்புறேன்னு சொல்லி, அப்ப வந்து நம்முடைய சுக்கர் வந்து சொன்னதுதான் பாகவதம்.
அந்த 7வது நாள் பாகவதத்தை சொல்லும் பொழுது அந்த தேவர்கள் வந்து அவர் அப்படியே கூட்டின்னு போவாங்க. அதனாலதான் இன்னைக்கும் யார் வீட்லயாவது கஷ்டம் வந்ததுன்னா, ரொம்ப கஷ்டம், யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா 7 நாள் பாகவதம் படிக்கும். இதே அனுபவம் எனக்கு வேற ஒரு இடத்துல என் மேல ஒரு சம்பந்தமே இல்லாத என் மேல ஒரு பெரிய கேஸை வச்சு தமிழ்நாட்டுல என்ன அப்படியே கார்னர் பண்ணி அப்படியே ஜெயில போகணும்னு துடிக்கும் போது அந்த விஷயம் நடக்கிறது. நான் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்றேன். ஆனா அன்னைக்கு நான் வந்து ஷீரடியில இருக்கேன். ஒருத்தர் சொல்றாரு, உங்க ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து உங்களது ரெஃப்யூஸ் ஆயிடுச்சு. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை, நாளைக்கு எப்படி நான் சென்னைக்கு போயிட போறேன், இப்ப பாத்துக்கலாம் அப்படிங்கிறேன். அப்படின்னு சொல்லி நாளைக்கு நாளன்னைக்கு போயிடுவேன். ஏன்னா அன்னைக்கு தரிசனம், அடுத்த நாள் தரிசனம் இருக்கு, பாபா தரிசனம், எல்லாம் ஒய்ஃபு நாங்கெல்லாம் போயிருக்கோம். அப்போ பிரகார பாபாவை தரிசனம் பண்ணிட்டு பிரகாரத்துல வரேன். ஒருத்தர் வந்து, சார் 7 நாள் நீங்க வந்து பாபா சத்சரிதம் படிங்க சார், உங்க ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆயிடும். அவர் பார்த்து பாரு, நீங்க ஏன் ஒரி பண்றீங்க, உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வராது அப்படின்னாரு. அங்கேயும் புக் வாங்கினேன். புக் வாங்கி அன்னைக்கு ஃபர்ஸ்ட் படிக்க ஆரம்பிச்சேன். 7 days ஆட்டோமேட்டிக்கா எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆச்சு. அதற்கு பிறகு என்னுடைய ஃப்ரெண்டு முரளிதரன் அஸ்ட்ராலஜர் மாசம் மாசம் போவார் ஷீரடி. போகும்போது 5 5 புக் வாங்கிட்டு சொல்லுவேன். யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னா அந்த புக்கை கிஃப்ட் பண்ணுவேன். அது வந்து ரொம்ப எக்ஸலண்ட் 7 days.
சாய் சத்சரித்திரம்.
அதுதான், அதே தான் பாகவதம். 7 நாள் பாகவதம் படித்தால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நான் அனுபவத்துல தெரிந்து கொண்டேன். அது அசிரியரி மாதிரி சம்பந்தமே இல்லை. யாரோ ஒருத்தர், ஓ அவர் நம்மள சினிமா ஆர்டிஸ்டா சொல்றாருன்னா அப்புறம் அவர் யாருன்னு அவர் இல்ல அவரை நான் பார்த்ததே இல்லையேங்கிற மாதிரி சொல்றாரு அவர். அந்த மாதிரி ஏதோ எங்கேயோ ஒரு கனெக்டிவிட்டி. அதுக்கு சொல்றேன், அதாவது நீ கடவுளை பார்க்காட்டா கூட கடவுள் உன்னை பார்த்து கொண்டிருப்பார். அது அந்த விஷயம், அந்த நம்பிக்கை எனக்கு 100% இருக்கிறதுனாலதான் இது எல்லாமே நீங்க சொன்னீங்களே, இது எல்லா விஷயமுமே எனக்கு சரி. அதனாலதான் சொல்லுவேன், எனக்கு ஒண்ணு நடந்ததுன்னா உடனே உனக்கு நடக்கணும், எல்லாருக்கும் நடக்கணும், அதெல்லாம் இல்லை. அது ஒரு தடவை பால் தினகரன் அவர்களை நான் வந்து நம்ம சங்கராச்சாரியார் அவர்களை மீட் பண்ண வைக்கிறேன். ஒரு விஷயத்துக்காக ஒரு சங்கராச்சாரியாரை பார்க்கணுன்றார். டெல்லி காமாட்சி அம்மன் கோயில் பின்னாடி இருக்கிற காமாட்சி அம்மன் கோயில் மண்டபத்துக்கு பால் தினகரன் நான் இஷ்டு போனேன். அப்ப சொன்னார், நான் வந்து எங்க உட்காருதுன்னா சரிக்கு சமமா நான் உங்களை உட்காந்து வைக்கிறேன், நீங்களும் ஒரு மதத்தினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், உங்களை வந்து அவருக்கு கீழே உட்காத்தி வச்சு அந்த அற்ப சந்தோஷம்லாம் எங்களுக்கு கிடையாது அப்படின்ட்டு உட்காத்தி வச்சேன். அப்போ அவர் கேட்கிறார், சங்கராச்சாரியாரை கேட்கிறாரு, பெரியவரே நீங்களும் வேண்டிக்கிறீங்க நாமளும் வேண்டிக்கிறோம், ஆனா எல்லாரும் ஒரே மாதிரி தானே வேண்டிக்கிறோம், ஆனா எல்லாருக்கும் அது ஒரே மாதிரி பலிக்கிறது இல்லையே ஏன் அப்படின்னும் போது சிரிச்சுக்கிட்டே பெரியவர் சொன்னார், அதாவது நம்ம எல்லாரும் பிரேயர் ஒரே மாதிரி தான் அனுப்புறோம், கடவுளும் அவருடைய ஆசீர்வாதங்களை ஒரே மாதிரி தான் அனுப்புறார். ஆனா அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறவன் உடம்பு அது வந்து காப்பர் மாதிரி இருந்ததுன்னா அப்படியே அந்த பிளெஸிங்ஸ் ஃபுல்லா போகும். அந்த உடம்பு மரம் மாதிரி இருந்தா என்ன ஆகும்? எந்த பிளெஸிங்ஸும் உள்ள வராது. சோ நீ உன்னுடைய ஒரு ஆன்மீக விஷயங்களை கூட பெறுவதற்கு உன் உடம்பை தயார்படுத்திக்கணும். அதுதான் ரொம்ப சொல்றேன். அது வந்து அதான் அந்த பிளஸ் டு சோல் அப்படிம்பாங்க. நிறைய விஷயங்கள் நாம வந்து அதுக்கு தயார். நமக்கு திடீர்னு இப்படி திரும்பவும் அதுக்குள்ள சாமி போயிடும், பார்க்க முடியலையே அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி எல்லாம் எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. Have faith, 100% faith.
Okay
அந்த 100% ஃபெய்த்ல தான் நம்ம கரெக்டா இருக்கும். அது இல்லைன்னு சொன்னாதான் நமக்கு இது இந்த வாசல்ல செருப்பை புது செருப்பை விட்டுட்டு சாமி கிட்ட போய் செருப்பையே நினைச்சிட்டு இருந்தா நமக்கு என்னத்தை கிடைக்கும்? மேக்சிமம் அந்த செருப்பு தான் கிடைக்கும். அதை தாண்டின ஒரு விஷயம்,
okay
அவ்வளவுதான். அந்த மாதிரி போனாதான் நமக்கு நல்லது. செருப்பு தொலைஞ்சு போச்சா, ஓ நீ சனிக்கிழமை செருப்பு தொலைஞ்சு போச்சே, ஓகே நல்ல விஷயம்தான், அப்படி அப்படி போயிடணும். அந்த மாதிரி எங்க அப்பா சொல்லி கொடுத்தது அதுதான் லைஃப்ல. What next, அடுத்தது என்னன்னு பாரு. ஒரே விஷயத்த போய் அப்படியே அதுல இருக்கக்கூடாது. By worrying you cannot solve any problem. இதெல்லாம் எங்க அப்பா சொல்லி கொடுத்த விஷயங்கள். அதை நான் என் பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். என் பசங்க அவங்க அடுத்த ஜென்ரேஷன். இந்த நல்ல விஷயங்கள், ஒழுக்கங்கள் எல்லாமே ஃபேமிலியில தான் வரும். அதுதான் சொல்லுவாங்க, குலத்தளவே ஆகுமாம் குணம்னா. குலம்ங்கிறது வந்து not caste or anything, it is the நம்ம ஹெரிடிட்டரி, அது வம்சம், அதுதான் குலம். நான் எங்க அப்பா அம்மாவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறத என் பசங்க பார்க்கும்போது அவன் எனக்கும் என்னுடைய ஒய்ஃபுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுப்பான். அதை பார்க்குறவங்க அந்த குழந்தைங்க அவங்களுக்கு ரெஸ்பெக்ட். இதுதான் அந்த வம்சமாக வரக்கூடிய விஷயம். அந்த மாதிரியாக தான் எல்லா கடவுள் பக்தி நம்பிக்கை எல்லா விஷயங்களுமே நான் சொல்றேன். நான் நிறைய விஷயம் எனக்கு நான் நீங்க அதெல்லாம் கேட்கும்போது என்ன கேட்கலான்னு எதுவுமே நான் கேளுங்க, நான் பதில் சொல்றேன். எனக்கு ஒன்றும் இதை கேட்கணும் இதை கேட்கக்கூடாது அது எதுவுமே நான் வச்சுக்கல. ஆனா என்ன, நீங்க ஹானஸ்டா இருந்து நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். கடவுள் உங்க ஆனா உடனே உடனே நடக்கணும்னு அவசரப்படக்கூடாது. அந்த அவசரம் வந்து சரியா வராது. இன்னைக்கு எங்க டிராமா ட்ரூப்பு, நாங்க டிராமா ஹால் வாசல்ல வந்து உங்களுக்கு டேட்டு கிடையாதுன்னு சொன்னவங்க போக டிராமா போடாத நாளே இல்லைன்னு வந்தது. இது வரைக்கும் நான் 6500 ஷோ போட்டிருக்கேன். 28 நாள்ல 32 ஷோ நடத்திருக்கேன். அமெரிக்கால வந்து 32 நாள்ல 28 ஷோ நடத்திருக்கேன். இதெல்லாம் எவ்வளோ நாங்க பண்ணிருக்கோம். ஒரே நாள்ல 8 ஷோ பண்ணிருக்கோம். லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே 8 ஷோ பண்ணுவோம். வெறுமனே ஆஞ்சநேயர் கோயில் தீர்த்தம், அதை நடுவு நடுவுல சாப்பிட்டு சாப்பிட்டு தொண்டை சரி பண்ணிடணும். இல்லை சாதாரணமா நான் சும்மா அப்படி சாப்பிடுவேன் அப்படி சாப்பிடுவேன், இல்ல கிடையாது. நாங்க எல்லாருமே எங்க டூப்ல டீ டோட்டலர்ஸ்.
கிடையாது, சிகரெட் ஸ்மோக்கிங் கிடையாது, தண்ணி கிடையாது. நான் என்ன சொல்றேன், நான் எப்படி வேணா இருப்பேன், ஆனா கடவுளை வேண்டினா உடனே நடக்கணும்னா சரியா ஒழுக்கம் மிகுந்த ஒரு பாதையில போய் கடவுளை வேண்டினாதான் எல்லாம் சரியாக வருங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
சார், நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியாக தமிழகத்துல இன்றைக்கு ஆன்மீகம் என்பது எப்படி இருக்கு? பக்திங்கிற விஷயத்த வெளியில பேசுறதே நிறைய பேர் வந்து தவறான ஒரு சொல்லாக சில இடங்கள்ல பார்க்க முடியுது, சோசியல் மீடியால குறிப்பா. இத பத்தி நான் உங்களுடைய கருத்தை தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது சார், வீட்டுல வந்து வரக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு என்ன மாதிரியான பக்தி வந்து நம்ம கொடுக்கலாம்? ஒரு சாதாரண குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து எப்படி கொண்டு வரலாம்? அதுக்கு வந்து உங்களோட அட்வைஸும் வேணும் சார்.
ஒண்ணும் இல்லை, நாம நம்ம நம்ம ரிலீஜனை நாம ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவ்வளவுதான். நீங்க அடுத்த ரிலீஜனை தப்பா பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ரிலீஜனை நாம ரெஸ்பெக்ட் பண்ணணும். நம்ம எல்டர்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணும்போதே நம்ம ரிலீஜனுக்கு ரெஸ்பெக்ட் பண்ற அந்த ஃபீல் எல்லாம் வரும். சின்ன கோயிலோ குட்டி கோயில்களோ இது எதுவாக இருந்தாலுமே அந்த பக்தி தான். இப்போ மந்தவெளியில ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. ஒருத்தர் என்கிட்ட சொல்றார் வந்து நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னார். அப்போ கேட்டேன், நான் மந்தவெளி ஆஞ்சநேயர் வீக்கா போயிட்டாரா அப்படின்னு. இல்ல, மந்தவெளியில இருக்கிறவர்களுடைய சௌரியத்துக்காக மந்தவெளியில் ஒரு ஆஞ்சநேயருடைய இதை வச்சிருக்கோம். அதுவே ஆழ்வார்பேட்டையில போனா அங்க ஒரு ஆஞ்சநேயர் இருக்கிறார். ஆனா சில சமயம் அந்த அந்த சிலை அமைந்துள்ள இடமும் அந்த நடக்கக்கூடிய பிரேயர்களும் அதிகமாக அதிகமாக அந்த வைப்ரேஷனும் அந்த பவரும் ஜாஸ்தியாகும், அவ்வளவுதான். அதனால ஆஞ்சநேயரை வந்து நம்ம கண்ணை மூடினா நம்ம ஆஞ்சநேயரை பார்க்க முடியாத பார்க்கிறோம்ல, அதுதான். அந்த மாதிரியான ஒரு உணர்வுல நம்ம போனா பிரச்சனையே கிடையாது. சில சமயம் நமக்கு வந்து அத பக்தியை எப்படி பண்றதுங்கிறது அது அவங்க அவங்க மனசை பொறுத்து இருக்கு. நீ இப்படித்தான் வழிபடணும், அப்படித்தான். 10 பைசா இல்லாதவனு கூட மிகப்பெரிய தரிசனம் கிடைக்கும். 10,000 ரூபாய் டிக்கெட் வாங்கினவனுக்கு அன்னைக்கு தரிசனம் பார்க்க முடியாது ஆயிடும். கொஞ்சம் லேட்டா உள்ள போனா கதவு சாத்திருப்பாங்க. அதனால இது கடவுளை நாம பார்க்கணும்னா முதல்ல கடவுள் நம்மளை பார்க்கறதுக்கு விருப்பப்படணும், இல்லாட்டா நடக்காது. கோவில் வாசல்ல எத்தனை பேர் பூக்கடை வச்சிருக்காங்க, எத்தனை பேர் உள்ள போய் சாமி பார்த்திருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. அதுக்கு ஒரு பெரிய கொடுப்பனை வேண்டும். நான் போற ஊர்லாம் பெரிய பெரிய பாபா கோயில் கண்ணில் படுதுன்னா, நான் எங்களுக்கு திருப்பதிக்கு போயிட்டு வரும்போது மிகப்பெரிய பாபா கோயில். சரி, அங்க 2 மணிக்கு நம்ம திருத்தணியில சாப்பிடலாம்னு பிளான் பண்ணும்போது நடுவுல பார்த்தோம். சரி இல்ல போயிட்டு வந்துடலாம். சர்றன்னு போனா உள்ள போனா அவ்வளவு பெரிய பாபா. போனா அங்க போய் என்னடா சாப்பிட்றேன்ட்டு அங்கேயே அவ்வளவு பிரசாதம் கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன அங்க பிளான் பண்றோம், ஓ சாப்பாடு கொஞ்சம் தள்ளி போ பரவாயில்ல அப்படிங்கிறோம்ல, நீ என்ன பரவாயில்லைங்கிறது, இந்தா முன்னாடியே சாப்பிடு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயங்கள்.
இப்ப வசந்த் அண்ணான்னு என் பொண்ணுக்கு அவர் தான் குருஜி. அவர் கனடால இருக்கார். பல விஷயங்கள் சொல்லுவார், முன்னாடியே அவருக்கு சொல்லுவார். அவர் தான் எல்லா விஷயமும், அவர் இந்த கைடு பிலாசபர் மாதிரி என் டாட்டருக்கு. என் டாட்டரும் அவளுக்கு she had wonderful experiences. தாத்தா சொன்னார் அம்மா அப்படிம்பா. இல்லையே அவளுடைய பெரிய விஷயம். நாங்களே கேட்போம், என்ன அனு இன்னைக்கு தாத்தா என்ன சொன்னார் சொல்லு அப்படிம்போம். அந்த மாதிரி அது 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 மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஏன் நம்ம ஃபேமிலியில அப்படி ஒரு பொண்ணு, அவள் வந்து டாக்டரேட்டு PhD எல்லாம் தாண்டி இப்படி ஒரு ஆன்மீகமாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஒரு விஷயமா இருக்கு.
ஓகே.
அதுதான் நான் சொல்லுவேன், எல்லாருமே வீட்டுல அந்த ஒரு இது உண்டு, அந்த பக்தி. காரணம் வந்து என்னன்னா, நமக்கு மேல ஒரு டிவைன் பவர், அதுதான் நம்மளை கைட் பண்றது. அதுக்கு உண்டான ரெஸ்பெக்டையும் அதை ஏமாத்திடலாம்னு நினைச்சா சரியா. தமிழ்நாட்டுல இப்போ வந்து நீங்க சொல்றது, தமிழ்நாடு 2021 ஆன்மீக அரசியல்ல மிகப்பெரிய எழுச்சி பெறும். ஆன்மீகம் மீண்டும் பெரிய லெவல்ல வரும். இந்த 50 ஆண்டு காலமாக கொஞ்சம் கொஞ்சமா இந்து மதத்தையும் ஆன்மீக விஷயங்களையும் எதிர்த்தவர்கள் பலர் இந்த 2021 காணாமல் போய் விடுவார்கள். அது வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய எழுச்சி இருக்கும். அரசின் கைகளிலிருந்து இந்து கோயில்கள் விடுபட்டு இந்துக்கள் கையிலே வரக்கூடிய நாள் வெகு விரைவில் இருக்கிறதுங்கிறது என் நம்பிக்கை. ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு ஆச்சு ராமர் கோவில், ராமர் கோயில் முடிஞ்சிருமா, நடக்குமா, அதெல்லாம் சும்மா அப்படின்னாங்க. பிரம்மாண்டமான ராமர் கோயில் வரும், ராமர் பிறந்த இடத்துல. காஷ்மீர் பிரச்சனை முடியுமா, நாங்க முடிஞ்சுது. அந்த மாதிரி. ஏனென்றால் அந்த வைப்ரேஷன், அந்த எல்லாருமே அந்த வைஸ்மேன் திங்க் அலைக்கு மாதிரி ஒரு லைக் மைண்டட் பீப்புள்லாம் ஒண்ணு சேரும்போது அந்த சக்தியை வந்து 0.5% 0.25% இருக்கிறவங்களாலலாம் எதிர்க்க முடியாது. அது தோல்வியை தழுவ வேண்டிய நேரம். அவங்க வெற்றின்னு நினைக்கிறது எல்லாமே அது அவங்களுக்கே. அது கந்த சஷ்டி கவசத்தை ஏதோ பேசினாங்க, என்னாச்சு, அப்படியே உலகமே கொதிச்சு எழுந்தது. அதுக்கு சொல்றேன், அந்த மாதிரி நடக்கும். அது அது நடக்க வைப்பார் கடவுள். எனக்கு அதனால்தான் நான் சொல்லுவேன், கடவுளுக்கு நாம ஒன்றும் கோவில் கட்டல, அவர் நம்ம வழியா அவர் கட்டிக்கிறார். இதுதான் சின்ன கான்செப்ட். ராம்ஜி கூட நிறைய கோவில் விஷயங்கள்ல எடுத்து பண்றாங்க அவங்க. ராம்ஜி ஆகட்டும், அந்த அந்த அவன் ஃப்ரெண்ட்ஸு, நம்மளால முடிஞ்ச விஷயங்கள் நம்ம செய்யறோம் கூட சேர்ந்து. அப்போ அதுதான் நமக்கு, நான் கட்டினேன் நான் பண்ணினேன் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. எத்தனையோ பேர்கிட்ட எத்தனையோ பணம் இருக்கு, ஆனா அவனுடைய ஒரு பைசா காசு கூட அந்த கோயிலுக்கு போய் சேரலைன்னா அவ்வளவுதான். அது வந்து யார்கிட்டதான் பாபாக்கு நீங்க எனக்கு கொடு ஒரு பைசா அப்படின்னு 9 பைசா கொடுன்னு கேட்பாராம் பாபா. யார்கிட்ட அவர் வாங்கணுமோ அவர்கிட்டதான் அவர் வாங்குவார் அப்படிம்பாங்க. sai satcharitra இந்த விஷயத்துல நான் ஒரு விஷயம் சொல்லிக்க ஆசைப்படுறேன். சாய் சரித்திரத்தை என்னுடைய டாக்டர் அனுராதா வந்து இங்கிலீஷ்ல அந்த 50 சாப்டரையும் படிச்சிருக்கா. கொஞ்சம் ஓல்டு பீப்புள் யாருக்காவது நம்ம படிக்க முடியலையே, கண் பார்வை மங்கலா இருக்கே அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதை டெய்லி ஒரு சாப்டர் கேட்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நான் உங்களுக்கு அந்த 50 சாப்டரையும் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். அதுக்கு பிறகு யாருக்கு வேணும் நீங்க அதை அவங்க கேட்கறதுக்கு நம்ம அவங்க கேட்கணும், அவங்களுக்கு கேட்டுக்கலாம். அதுக்கு நான் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கிறத நான் சொல்றேன்.
Okay sir. Okay sir, thank you sir. நான் வந்து உங்ககிட்ட வந்து ஆன்மீக பயணத்தை பத்தி கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நிறைய ஆன்மீக கருத்துக்களை வந்து ஒரு உபன்யாசம் மாதிரியே கிட்டத்தட்ட இருந்தது சார். நிறைய கருத்துக்களை நீங்க தொகுத்து கொடுத்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் சார். சினிமாவை தவிர வந்து அரசியல் தவிர சார் கிட்ட இவ்வளவு விஷயம் வந்து ஆன்மீகம் சம்பந்தமா பேச முடியும், இவ்வளவு விஷயம் தெரிஞ்சின்றது வந்து நம்முடைய சாய் டிவி ரசிகர்கள் சார்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் சார். உங்க time and valid time and உங்க கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு thank you sir.
அப்படி இல்லை மிஸ்ஸஸ் ரமேஷ், இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, லைஃப்ல நம்ம கத்துக்கிறோம், எவ்ரிடே கத்துக்கிறோம். கத்துக்கிறது நீங்கெல்லாம் டெய்லி சமைக்கிறீங்க, இருந்தாலும் ஏதாவது சமையல் ப்ரோக்ராம் வந்து அதை பாக்குறீங்க. என்ன நமக்கு தெரியாதவங்க செஞ்சிருவாங்களா? இல்ல, நீங்க பாக்குறீங்க, பார்த்துட்டு அதை மறுபடியும் ட்ரை பண்றீங்க. அது மாதிரிதான் இது. நான் எவ்ரிடே கத்துக்கும் பொழுது உலகத்திலேயே மிக நீங்க கொடுக்க கொடுக்க வளர்கின்ற ஒரு விஷயம் கல்வி. அந்த கல்வி தானம் தான். நீங்க நான் இப்ப சொல்ல சொல்ல இது மறுபடியும் மைண்ட்ல ஃப்ரெஷ்ஷா மறுபடியும் மறுபடியும் சேரும். அவ்வளவுதான். நான் இதுல சில விஷயங்கள் விட்டு போயிருக்கலாம், சொல்லாம இருந்திருக்கலாம், அது இன்னொரு தடவை வரும். அந்த மாதிரி எனக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ரொம்ப நாளா நான் ஒரு நாள் வீரமணி ராஜு கிட்ட சொன்னேன், என்ன ராஜு திடீர்னு பாபா சாங்ஸ் எல்லாம் பாடுறீங்க, எப்பப்பா சாய் டிவில வரீங்க, ஒரு நாளைக்கு நானும் சாய் டிவில போய் ஃபோன் பண்ணிட்டு பேச போறேன் அப்படின்னு. சாய் டிவியை பத்தின எனக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, முத முதல்ல தமிழ்ல வரக்கூடிய ஒரு பக்தி சேனல், அதை நாம எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அது வெறும் சாய் டிவி என்ற பெயர் இருந்தாலும் சாயே என்ன சொல்றார், என் ராமன் அப்படிம்பார், அல்லாம்பார், எல்லாமே சொல்லுவார். சாயை வந்து சாயா தான் நம்ம பார்க்கணும். அவரை முஸ்லீமா பார்க்கிறோமா, இந்துவா பார்க்கிறோமா? இல்லை, அப்படியே நம்ம வேண்டுகோள்லாம் நிறைவேற்றி கொடுக்குற ஒரு தெய்வமா தான் எல்லாரும் பார்க்கறாங்க. அந்த ஒரு இது அங்க போய் உட்கார்ந்தா அந்த பீஸ்ஃபுல்னஸ், அந்த ஒரு சிஸ்டம், அந்த 7 மணிக்குன்னா உலகத்துல இருக்கிற அத்தனை கோயிலையும் 7 மணி ஆகும்போது அந்த அந்த பிரேயர், அந்த அபிஷேகம், அந்த ஆராதனை ஒரே டயத்துல காத்தால 6 மணி 6 மணி, அதாவது இந்தியால இருக்கிற ஒரே டைம் இருக்கும்போது அந்த டயத்துல அதெல்லாம் ஒரு ஒரு அது ஒரு விதமான டிசிப்ளினோட வரக்கூடிய ஒரு விஷயம் அது. அதனால இதெல்லாம் வந்து எனக்கு ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீ கொடுத்ததுக்காக உனக்கு என்னுடைய பிளஸ்ஸிங்ஸையும் சொல்றேன். My best wishes.
Thank you sir.
So I thank you all. இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. யாராவது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு என்கிட்ட பேசணும்னா 9841023545 எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, பேசலாம், தொடர்பு கொள்ளலாம். அதான் ஒரே ஒண்ணுதான் என் வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு ஒரே ஒரு லைன் தான். If God be with us, who can be against us. கடவுள் நம்முடன் இருக்கும் வரை நமக்கு எதிரிகள் கிடையாது, தோல்விகளும் கிடையாது. இதுதான்.
Okay sir. Thank you sir.
Okay, thank you.
Thank you sir. Thank you so much. தன்னுடைய மிகச் சிறப்பான ஆன்மீக கருத்துக்களையும் சுகபிரம்ம ரிஷியின் மூலமாக நிகழ்ந்த அற்புதங்களையும் நம்முடன் மிக அழகாக பகிர்ந்து கொண்டார் திரு s ve shekher sir அவர்கள். மிக்க மகிழ்ச்சி சார். மீண்டும் இன்னும் ஒரு ஆன்மீகம் நானும் நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு கெஸ்டோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.